ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய மூணு பேரும் அவர் தனி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட அது வந்து மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படாது இல்லையா?
மக்கள் வந்து ஒரு கூட்டணியை முழுமையா பார்த்து வாக்களிக்க போறாங்கன்னு நான் நினைக்கல. இப்ப இன்றைக்கு விஜய்க்காக ஒரு பெரிய வாக்கு வங்கி வந்துருக்கு. அது எத்தனை பர்சன்டேஜ்ங்கிறதெல்லாம் கேள்வி இருக்குமே தவிர அந்த வாக்கு வங்கி வந்துருச்சு, ஏதோ ஒரு எண்ணிக்கை. அவங்க விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பாக்குறதுல குறியா இருக்காங்க. அவங்களுடைய விருப்பம் அவர் வந்து முதல்வரான முதல்வரானா சினிமால நடக்கிற மாதிரி ஒரு சொடுக்கு போட்டு தேசத்தையே சொடுக்குறி ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறவங்க ரொம்ப எளிமையான மக்கள். மக்களை வந்து என்னைக்குமே நம்ம ரொம்ப கேலி பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
எங்க பிரச்சனை வரும்னா யாராவது நாலு பத்திரிகையாளர்கள் தான் போய் கேட்பாங்க, நீங்க முதல்வரா, அவர் முதல்வரா, அவர் இப்படி சொல்றாரு, அவர் கொண்டு போய் இவர்கிட்ட பேசுங்க, இங்க இருக்கிற சில முன்னாள் அமைச்சர்கள் தலைவர்கள்ட்ட போய் பேசுங்க, என்ன இப்படி சொல்றாங்க, அப்ப இங்க விஜய்க்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேர்கிட்ட போய் பேசுங்க, இப்படி சுத்தி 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 குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால வெளியே வராம சத்தமே போடாம இருப்போம் அப்படிங்கிறது ஒரு பாசிபிலிட்டி. அதுல பாரதிய ஜனதா என்ன பண்ண போறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாயிருது. இல்ல அதுக்காக தான் வந்து இப்ப வரிசையா இன்னைக்கு இவர் பேசுனது கூட
அமித்ஷா பேசுனது
இல்ல, அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி சொன்னது, நாங்கள் பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைப்போம், நாங்க தான் கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றதையும், சரி பாரு உங்ககிட்ட பேசினேன், நீ வந்து என்னுடைய சிஸ்டத்துக்குள்ள நீ வரமாட்டே, அப்புறம் நீயே பிரிஞ்சுக்கோ, உடனே எங்களுக்கு வந்து விஜய்க்கான இடம் திறந்திருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்ல முடியும். விஜய் உடனடியாக பதில் சொல்ல போறது இல்லை. சோ அந்த குழப்பம் வந்து இந்த மூணு பேருக்குள்ளயுமே மாறி மாறி இருக்கும். இதுக்கு ஒரே வழி ஒண்ணுதான்,